சார் வணக்கம்.
இன்னைக்கு சார் வாங்க சார்.
சார் ரொம்ப அர்ஜென்ட் சார்.
ரொம்ப அர்ஜென்ட்டா? அந்த பக்கம் போயிட்டு ரைட் எடுத்து ஒரு லெஃப்ட் கட் பண்ணனா பாத்ரூம் அங்கேயே இருக்கு.
3.5 கிலோமீட்டர் தான்.
முடிச்சுட்டு குயிக்கா வந்துருங்க.
சார் அது இல்லை சார், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுங்க.
ஓ, போட்டோ எடுக்கணுமா?
ஆமாம் சார்.
ஓகே, எடுத்துடலாம் சார்.
சொல்லுங்கள் சார்.
8 போட்டோ 100 ரூபாய் சார்.
8 போட்டோ 100 ரூபா சார்.
ஆ ஆமாங்க சார், எடுத்துடலாம்.
சரிங்க சார், ஓகே சார், எடுத்துருங்க சார்.
சூப்பராக எடுத்துடலாம் சார்.
ஆ சரிங்க சார்.
ஆ ஓகே
ம்.
சார். கையை கீழே இறக்குங்க சார். சும்மா அந்த வாய் ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது. வாயை மூடுங்க. இப்படி இல்ல, அப்படி இருங்க.
ஆ
கொஞ்சம் ரைட். ரொம்ப இதா இருக்கே. அப்படியே அப்படியே நில்லுங்க. கண்ணு என்ன பாருங்க, மேல என்ன தெரியுது? அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆ ஆ ஆ என்ன என்ன சாரி சாரி சார், என்ன முடியுது?
சார் கண்ணை கூசுது சார் நிறைய. ஐயோமா,
ஆ அப்படியே அப்படியே இருங்க. சிரிங்க சார்.
எங்க இப்படி அடிச்சுன்னா எப்படி சிரிக்கிறது?
ஓகே, சிரிங்க சிரிங்க சார், சிரிங்க, அழகா இருக்கீங்க.
ஐயோ
லைட்டா லைட்டா. என்னது இது? அப்படியே இருங்க சார்.
சார், நீங்க ஸ்கூல்ல மாஸ்டரா இருந்தீங்களா?
சார் பேசக்கூடாது, அப்படியே இருங்க சார்.
சரிங்க சார்.
ஓகே, ஒன்னு எடுத்துட்டேன்.
ஆ ஒன்றுக்கே இப்படி அடிக்கிறீங்களே.
ரொம்ப ரொம்ப தொங்குதே sir. Okay sir, right sir.
Okay sir. Sir ஆ காட்டுங்க சார்.
போட்டோ எடுத்துட்டேன் சார்.
சரிங்க சார்.
4-5 போட்டோ எடுத்திருக்கேன் பாருங்க. உங்களுக்கு எது பெஸ்டா இருக்குதோ அதை வச்சு பிரிண்ட் எடுத்துடலாம் சார். பாருங்க சார்.
சரிங்க சார். ம். என்ன சார் ஒரு மாதிரி இருக்கு, தலையெல்லாம் அப்படி இருக்குது. ம் ம்.
சரி, ஓகே சார். இந்த 4 போட்டோல எதுன்னு பாருங்க சார்.
கண்ணு இவ்வளோ பெருசா இருக்குது கண்ணு. அங்க பாருங்க சார், டோரு கண்ணு போரி கண்ணுன்ட்டு.
டோரி கண்ணு அப்படிதான் சார் இருக்கும்.
ஆ ஓகேங்க சார்.
ஓகே, இந்த 3 போட்டோல பாருங்க சார்.
அடுத்தது காட்டுங்க.
என்ன அவன்?
அழைக்காதீங்க, வச்சிருங்க அதை.
அது இருக்கு இருக்கு.
ஆ
இது பாரு,
ஆ இது சுமாரா இருக்கு சார். ஆ சார் நல்ல கேமரா தானே அது?
சோனி.
என்ன கோணியா? கோணி மாதிரி தான் சார் இருக்கு, இவ்வளோ பெருசா இருக்குது.
அடப்பா, கோனி இல்லடா.
ஆ
சரி சாரி சார், கோனி இல்ல சார், சோனி.
ஆ என்னவோ சார். யாரு சார் இது, ஹீரோயினா?
3 லட்சம் ரூபாய் சார் இது.
இதா சார்?
ஆமா சரி, இந்த இது ஓகேவா சார்?
ஆ சரிங்க சார். ஆ சரி சார்.
ஓகேவா? சரி, பிரிண்ட் அவுட் போட்டுருவா பாருங்க.
ஆனால் ஓகே தான். கொஞ்சம் தலை ஒரு மாதிரி கலைஞ்சு புஃப்னு இருக்க மாதிரி இருக்குது.
பஃப்னு மாரி இருந்து புஃப்னு சொல்றான் பத்தியாமா.
அங்கே ஒன்றும் காணோம். ஆ இல்லை சார், இங்கே கொஞ்சம் எதனா அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்
சரிங்க சார்.
சார். இங்கே பாருங்க சார், நல்லா பளிச்சுன்னு பண்ணி கொடுங்க சார்.
நீங்க பண்றது காமெடின்னு நினைச்சுக்கிறீங்க.
சார் இல்லை சார், சூப்பர்.
வந்த வேலையை மட்டும் பாரு, வெறுப்பேத்தின்னு இருக்காது சரியா?
சரிங்க சார். சரிங்க சார்.
பாரு.
சரிங்க சார்.
பிரிண்ட் அவுட் எடுத்தலாம் பாருங்க.
சார் கொஞ்சம் மூஞ்சி டல்லா இருக்க மாதிரி இருக்கு.
டல்லா
கொஞ்சம் கருப்பு, ரொம்ப கருப்பா இருக்க மாதிரி இருக்கு.
கண்ணாடியில மூஞ்ச பாத்துக்கிறியா?
காலையில ஏன் சொன்ன பல் வழக்கத்துல இருந்து எல்லாத்துக்கும் கண்ணாடி பார்ப்போம் சார். இங்க அட்ஜஸ்ட் பண்ணி சார். கேமரா என்ன கேமரா சார் இது? இப்ப பாரு என்னையே குறை சொல்லி நிக்கிற மாதிரி இருக்குது.
அதனாலதான் இந்த மாதிரி இருக்குது. இப்ப என்ன சுண்ணாம்பு அடிக்கணுமா?
கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு ஒரு அஜித் கலர்ல மாத்துங்களேன்.
நிப்பான்
ஏய் அந்த மாதிரி அஜித் கலர்ல.
இங்க பாரு, உன் மூஞ்சிக்கு அதுதான் வரும்.
என் மூஞ்சி நல்லா தான் இருக்கு. சும்மா மூஞ்சி மூஞ்சி சொன்னீங்க சார்.
சரியா?
அட்ஜஸ்ட் பண்ணி கேமரா சரி இல்லாம நல்லா அழகா மாத்துங்க மூஞ்ச.
மாத்துன்னு மட்டும் சொல்லு, அழகுன்னா நீ பேசாத. பாரு, போட்டலாமா?
என் கரகம் உன்கிட்ட வந்து போட்டோ எடுக்க வந்த பாரு. சட்டை கொஞ்சம் சுருக்கமா இருக்க மாதிரி இருக்குது. என்கிட்ட நல்லா தான் இருக்குது. அங்க என்ன
வந்து சேர்ந்துக்குதுடா.
சரி இல்ல.
சார் ஒரு நிமிஷம், இந்த கஸ்டமர் முடிச்சுட்டு வந்துடுறேன் சார்.
ஆ போங்க போங்க, ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு வாங்க போங்க.
நான் சொல்லிக்கிறேன்.
நம்மள பாருங்க சார், நல்லவர் சார் நீங்க, அழகா இருக்கீங்க பாருங்க.
இரு வச்சு தேட்டுறேன்.
சிரிக்கிற மூஞ்ச பாரு.
இது பாருங்க, இப்ப பாருங்க சார். ஓகேவா?
ஆ நல்லா இருக்கு.
பிரிண்ட் அவுட் போடலாமா
இருங்க சார், என்ன சார் அப்ப அர்ஜென்ட் படுத்துறீங்க?
சார்? பாருங்க சார், கஸ்டமர் நிக்கிறாங்க சார்.
இன்னும் அதான் அரை மணி நேரம் கழிச்சு வரேன்ட்டார்ல. இன்னும் லைனா ரேஷன் கடை போய் மாதிரி கஷ்டம் பண்ணிக்கிறாங்க
சரி பாருங்க, உன்னை இருடே பாருங்க சார்.
சார். இந்த மாப்பிள்ளைங்கெல்லாம் கல்யாண ஷூ கோட் ஷூட் அந்த மாதிரி எதுனா?
மாப்பிள்ளைங்க போடுவாங்க ரைட்டு. இது
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல சார். என் அப்படியே பொண்ணு வீட்டுக்கு கூட அனுப்பலாம்.
துரைக்கு கல்யாணத்துக்கு அதுக்குள்ள என்ன அவசரம்?
இந்த பக்கம் எப்படி
ரெண்டு பக்கமும் தொங்குது. மாப்பிள்ளையா மாப்பிள்ளை.
சார்? முன்னாடி பார்க்காதீங்க சார், மூஞ்ச பார்க்காதீங்க. Background white sir. ஆ
ஒயிட்டா தான் இருக்குது.
ம் சரி, கொஞ்சம் நல்லா அழகா பொத்துனுங்க.
சரி
ஆ ஓகே.
இருங்க.
ம் ஓகே.
இந்த கலர் ஓகேவா? கையை இறக்கியா?
இரு சார், நான் பார்க்கணுமா? என் போட்டோ தானே நான் தானே பார்க்கணும்.
சரி பாரு, சரி பாரு பாரு
ஒரு போட்டோ எடுத்து இப்படி பண்றீங்க?
பாரு பாரு
ஆ சரி, நல்லா சார்.
போறோமா? எல்லாம் ரெடி.
ஓகே. ஆ okay sir. ம் ம் இந்த திருநூறு வைக்க முடியுமா?
ஓகே, அப்ப பிரிண்ட் அவுட் போடலாமா?
ஒரு கல்யாணம் மங்களகரமா இருக்கும்.
இங்கயா? ஓகேவா?
ஏன் இங்க வையா? ஏய் என்ன நீ கேமரா பண்ணையா?
சூப்பரா இருக்குது.
உள்ள வரணையா? போட்டோக்குள்ள வரணும். ஏன் நெத்தில வைக்கிற? பட்டை போட்டுருவ போகுது.
ஆனா இந்த போட்டோகிராஃபருக்கு அந்த சோதனை இருக்குது பாரு.
உங்ககிட்ட
பொட்டை வை, பூவை வை, தலைய வாரு, தலையில்றா அவனுக்கு கூட.
இவகிட்ட போட்டோ எடுக்க வந்து ஏன் வேதனை இது? ஆ இல்ல சார், நல்லா தள்ள சார் நீங்க. சொல்லுங்க சார். ம் சார் இப்பதான் சார் சூப்பரா இருக்குது அப்படியே.
சார் பொட்டு வச்சிட்டேன். ஓ இப்ப எடுத்துடலாமா?
ஆ வீர அஜித் மாதிரியே இல்ல.
ஓகே. இல்ல
இல்லையா? சரி,
நினப்பு. சார் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
எவ்வளவு சார்? ஆ
500 ரூபா சார். இப்ப
என்ன சார் 100 ரூபா சொன்னீங்க, 8 போட்டோ நீங்க இப்போ ஒரு போட்டோக்கா 500 ரூபான்றீங்க. என்னது மாட்டிக்கிட்டா?
அதாவது
ஆ
100 ரூபாய் தான்.
100 ரூபா தான். அப்புறம் என்ன எடு,
அதுக்கப்புறம் சொன்னியே ஒண்ணு இதை சேர்க்கணும், பொட்டு வைக்கணும். அப்புறம் என்ன சொன்ன?
பொட்டு வைக்கணும், பூ வைக்கணும், வாசல் பெருக்கணும், கோலம் போடணும்.
பெயிண்ட் அடி. டேய் ஓரெல்லாம் பேசாத, சரியா?
ஓவரா பேச மாட்டேன். சரி.
பெயிண்ட் அடிக்கணும், கோட்டு மாட்டணும், தலை வாரணும்.
ம். அஜித்,
இதெல்லாம் யார் செய்யறது?
நீங்க கேமரா தான் செய்வாங்க. எங்க ஊர்லன்னா அப்படியே அழகா ஒரு துணியை போட்டு மூடி அழகா எடுப்பாங்க.
நீ வரும்போதே ரெடி ஆகி வந்துருக்கணும், சரியா?
எங்க இருந்து ரெடி ஆகுது?
500 ரூபாய் அவ்வளவுதான், சரியா?
அப்படியா?
ஆ
அப்ப இந்த கோட்டை எடுத்துருங்க.
கோட்டு எடுக்கணும்.
எடுங்க சார்.
இருடா வச்சுக்கிறேன் உன்னை.
என்ன நீ வச்சுக்க தேவையில்ல.
இங்க சொல்லுங்க சார்.
ஆ திருநூறு அழைச்சிருங்க.
எடுத்துட்டேன்.
இப்ப இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு சார் சும்மா மொக்கா ஜோக் வச்சிருந்தீங்க, ஓங்கி குத்திருவேன். கேமரால இருந்து எடுங்க. ஜோக்கா இது சொல்லிட்டு வர பண்ணி பண்ணி வச்சுருக்காரு.
முடிஞ்சு சார்.
இப்போ எவ்வளோ சார்?
பிரிண்டர் போட்டுடலாமா?
போட்டுடலாம். எவ்வளோ அமௌண்ட் சொல்லுங்க. நீ பொன்று போடுறதே இருப்பீங்க நல்லா.
1000 ரூபா சார்.
சார் கம்மி பண்ணி பார்த்து எடுங்க சார். என்ன சார் இது சும்மா?
கம்மிலாம் பண்ண முடியாது சார்.
ஏன் இப்ப முதல்ல?
100 ரூபான்னு சொன்னேன், நீ அப்பயே எடுத்துட்டு போயிருக்கணும்.
ஆமா ஆமா
அதுக்கப்புறம் நீ இதை மாத்து அதை மாத்துன்னு என் டைம் ஃபுல்லா வேஸ்ட் பண்ணிட்டு.
சார், என்னை நான் ஊர்ல இருந்து அந்த பையன் சொல்லிட்டு ஏமாத்துற மாதிரி இருக்குது.
தம்பி, யார் வந்தாலும் நான் இப்படிதான் பண்ணுவேன், சரியா?
எல்லாரும் இப்படிதான் ஏமாத்தினுக்க.
ஏமாத்த மாட்டேன், நீ கேக்குறத குடுக்குறேன்.
இப்ப பாரு,
அசிங்கமா வந்த உன்னை நிப்பான் பெயிண்ட் அடிச்சு உன்னை எவ்வளவு பிரைட் ஆகி வச்சுக்கிறேன் பாரு. பாரு.
இந்த அசிங்கம் வேற. என்ன
ஏய் மாப்பிள்ளை மாதிரி இருக்கிறியாங்க பாரியா.
பாடி ஷேம் பண்ண நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றோம். ஒழுங்கா நீ என்னை கேவலமா பேசாத.
சாரி,
போட்டோ அழகா எடுத்து
நீ 1000 ரூபாய் கொடுத்துட்டு தான் கடை வெளியிலே போக முடியும், சரியா?
முடியாது.
ஏய் உன்னை உள்ள போட சார்.
ஏய்
அடுத்த கஸ்டமர் வாங்க சார்.
சார் வராதீங்க, என்னை ஏமாத்துறாரு, வராதீங்க. ஒழுங்கா எனக்கு பதில் சொல்ல, உள்ள தூக்கி போடுன்ற. கரெக்டா எவ்வளவு போட்டோ காசு கொடுப்போம் டக்குன்னு சொல்லு.
1000 ரூபாய் கடைசி, அவ்வளவுதான்.
கடைசியா தானா? ஏன் 1000 ரூபா?
ஏன் 1000 ரூபாய்?
ம்
வர நீ வந்து ரெடி ஆயிட்டு வந்திருக்கணும், சரியா?
ம் அர்ஜென்ட்டா வந்தேன்.
எந்த விஷயமும் பிளான் பண்ணாம பண்ணா இது மாதிரிதான். என்ன மாதிரி போட்டோகிராஃபர்கிட்ட மாட்டிக்கிட்டு நாங்க முழுகிட்டு தான் இருக்குது. கோட்டை போடணும். இது என்னது இது?
திருநூறு பிரைட்டா அழகா அஜித் மாரி
அஜித் மாதிரியாம். சிறுநீரை வை, தலைய சீவு, இதுல என்ன லேடிஸ்லாம் வந்துட்டாங்கன்னா பூவை வை, செருப்ப போடு.
பொட்டு வை. ஐயோ அப்படியா சார்?
என்னையா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஏ
நீ மூடப்பா.
சரி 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 சார் சரி.
கம்முனு ஏஐ வந்தாலும் வந்துச்சு, இதை மாத்துங்க அதை மாத்துங்க, சொந்தக்காரர்
யாரு சார் அவங்க? ஏய் சொந்த. ஐயோ
இதை மாத்துங்க அதை மாத்துங்கன்னு சொல்றீங்க. ஆனா அதெல்லாம் மாத்துறதுக்கு நாங்க பே பண்ணி தானே வாங்கி வைக்கணும். நீங்க மாட்டுல வந்து நீ சொல்லிடுறீங்க. யார் மாத்துறது அதெல்லாம்? தயவு செய்து இனிமே எங்க போனாலும் பிளான் பண்ணி போங்க.
அர்ஜென்ட்டா வந்தா
அதான் ஃபர்ஸ்ட்லயே சொல்லிட்டேன்ல, ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து மறுபடியும் ஒரு ரைட் எடுத்தனா அங்க ஒரு வரும், அங்க போயிட்டு வந்துரு, சரியா?
சார். போதும் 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 போதும், புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. சரி.
அதனால எங்க போனாலும் பிளான் பண்ணி போங்க.